வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Magaram. மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும் சொல்லலாம். எப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதுல இருந்து பின் வாங்காம இவங்களோட உழைப்புனால அதுல வெற்றி நிச்சயமாகவே காண்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வர காரணத்தினால எல்லா விஷயங்களையுமே பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொறுமையை கடைபிடித்து அதுல வெற்றிங்கிறது நிச்சயமாகவே இவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. சகிப்பு தன்மையும் இந்த ராசியில உள்ளவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்தாலும் திடீர் செலவுகள் இவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்கும்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க மதிப்பு மரியாதையும் கொடுக்கிற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை துணை பாத்தீங்கன்னா கலை சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பட்டு பட்டு நல்லா முடிவெடுக்க மாட்டாங்க, யோசிச்ச பிறகுதான் முடிவெடுப்பாங்க. அதே போல இந்த மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பாத்தீங்கன்னா பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்வதில் அதிக விருப்பங்கள் என்னைக்குமே இருக்கும்னு சொல்லலாம். உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்க ஒரு வேலை எடுத்து செய்யும் போது பாத்தீங்கன்னா பேரும் புகழும் கிடைக்கணும், அதே போல பணமும் கிடைக்கிற மாதிரி தான் இவங்களோட செயல்கள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் செய்யறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு.
இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள் வட்டம் குறைவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நண்பர்கள் கண்டிப்பாகவே கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல நண்பர்களுக்காகவும் இவங்களை நம்பின நபர்களுக்காகவும் எந்த அளவுக்கு கடுமையான செயலை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எளிமையாக எல்லா விஷயங்களையும் புரிஞ்சு கொள்ற நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ஞான அறிவு கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்தையுமே மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுலையும் இந்த மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பிடிவாத குணம் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. லட்சியம்ங்கிறது இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அதை அடையறதுக்கு கடுமையான உழைப்பு இவங்க கண்டிப்பாகவே போடுவாங்க. அதுல வெற்றி காண்பதற்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. மற்றவர்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் இந்த மகர ராசிக்காரங்க கொடுத்தாலும் கூட பாத்தீங்கன்னா இவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தான் இந்த மகர ராசிக்காரங்க நடந்து கொள்வாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். மற்றவங்களை பாத்தீங்கன்னா மதிச்சு நடக்கக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சு பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய பேச்சாக தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களோட பேச்சுல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா தத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. மனதளவுல பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கவலைகள் இருந்தாலும் கூட அந்த விஷயங்கள் முழுமையாக வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். புன்னகையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எந்த அளவுக்கு இவங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறாங்களோ இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இவங்களோட லட்சியத்தை கண்டிப்பாகவே அடைவாங்க. இவங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாகவே அமைஞ்சிட்டு வரும். இவங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக வர்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களையும் முயற்சிங்கிறது கண்டிப்பாகவே இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அந்த முயற்சிக்கு பிறகு இவங்களுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சில மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சுயநலமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இயற்கையிலேயே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிவாத குணமும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஆக்கப்பூர்வமாக தொழில் இவங்க கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஞாபகத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகம் ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. பொறுப்பும் அந்த சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். இவங்களோட கடமைகளையும் பொறுப்புகளையும் பாத்தீங்கன்னா நன்கு அறிந்து அதுல சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடிக்கடி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கோபங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு உறுதியாகவே சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அவசரமாக செய்யறதுனால சில தோல்விகள் ஏற்படுறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மிக ஆர்வம் கொண்ட நபர்களாக இவங்க கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வருவாங்க.
இந்த மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா காப்பீடு, மின்சாரம், துறை ஆணையம், இயந்திரங்கள், ஒப்பந்தம், பந்தயம் போன்ற விஷயங்கள்ல இவங்க மிக சிறந்த நபர்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தனிமையாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை எடுக்கும் போது பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில சிரமங்களும் சவால்களும் நிறைந்ததாகவே இருந்துகிட்டு வரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது இவங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் இவங்களுக்கு நிச்சயமாகவே நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் கும்ப ராசியக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல நட்பை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சிம்மம், கடகம், விருச்சிக ராசிக்காரங்களுடன் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மகர ராசிக்காரங்களுக்கு ஒத்து போகாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சற்று கூச்ச சுபாவம் உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சில மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பய உணர்வை கொண்ட நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பொருட்கள் தான் இவங்களுக்கு நிரந்தரமாகவே தங்கும் சொல்லலாம். இவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில வெற்றிங்கிறது நிச்சயமாகவே ஏற்படும். இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகள் கண்டிப்பாகவே வரும் சொல்லலாம். இவங்களோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் உடைத்து இவங்க நிச்சயமாகவே வெற்றிங்கிறது பெறுவாங்க. அதே போல இந்த மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பாசத்துக்கும் அன்புக்கும் ஏங்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா நண்பர்களும் அப்படி இல்லைன்னா உறவுகளும் ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்க கவனம் எடுத்துக்கும் போது இவங்களுக்கு நிச்சயமாகவே அமைதிங்கிறது கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கைங்கிறது அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவங்க யாராச்சும் இவங்க மனதை புண்படுத்தும் போது பாத்தீங்கன்னா இவங்க சிரிச்சு கொண்டே அந்த இடத்த விட்டு நவுந்துருவாங்க. மற்றவங்களை இவங்க புண்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா பரந்த மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்ல திறமைசாலியாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாவே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க. ஆனா அதையே வெளியில காட்டிக்க தெரியாது. இவங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க. யாராச்சும் அந்த ஒரு விஷயத்துக்கு ஊக்கம் கொடுக்கும் போதே அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க தனிப்பட்ட முறையில எல்லா விஷயங்களும் எடுத்து செய்யவே மாட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் இவங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும்போது இவங்க வாழ்க்கையில அதிக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே ஏற்படும். கற்பனை திறனும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவங்களை ஒரு விஷயத்த சொல்லி நம்ப வைக்கிறதுலயும் இந்த மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.